இறைவனுடைய பேரருள் கருணையினாலே நாம் எல்லாம் மண்ணுலகத்தில் மானுடை சட்டை தாங்கியதின் அடையாளமாக இறைவன் நம்மையெல்லாம் ஆட்கொண்டு உழவாரம் என்று செய்யக்கூடிய தொண்டினை செய்து உயிர்கள் உய்யம் உய்யப்பெறும் பொருட்டு இறைவன் பணித்ததின் காரணமாக நாம் எல்லாம் ஒன்று கூடி இறைவனுடைய ஆலயங்களை தேர்வு செய்து மாதங்கள் தோறும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை என்ற நல்ல நாளில் இந்த உழவாரத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். இது இறைவனுடைய கருணை. எண்ணில் நல்லகதிக்கு யாதும் ஓர் குறைவிலை, கண்ணில் நல்லகதுறும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாரோடும் பெருந்தகை இருந்ததே. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.
தில்லை வாழந்தன தமடியார்க்கும் அடியேன். தில்லை வாழந்தன தமடியார்க்கும் அடியேன். திருநீல கண்டத்து குயவனாய் கடியேன். இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன். இளையான்குடி மாறனடியார்க்கும் அடியேன். வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியேன். விரிபொழில் கொன்றையார் விரண்மிண்ட கடியேன். அல்லிமென் முள்ளைய தரம நீதி கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காணே. இறை மலிந்த வேல் நம்பி எறிபத்த கடியேன். ஏனாதிநாதன் தனடியார்க்கும் அடியேன். கலை மலிந்த சீர் நம்பி கண்ணப்ப கடியேன். கடவூரில் கலையந்த நடியார்க்கும் அடியேன். மலை மலிந்த தோள் வள்ளல் மானக்கஞ்சாறன் என்றாத வாட்டாய நடியார்க்கும் அடியேன். மலை மலிந்த புனல் மங்கையானாய கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காணே. உம்மையாருலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன். முருகனுக்கும் ருத்திர பசுபதிக்கும் அடியேன். செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன். திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன்.
திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை தாழ் மழுவினால் எரிந்த அம்மையாரடி சண்டி பெருமானுக்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையந்த நடியார்க்கும் அடியேன் பெருநம்பி குலச்சிறைத நடியார்க்கும் அடியேன் பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன் ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன் ஒலி புனல் சுசாத்தமங்கை நீலநக்கத்தடியேன் அரு நம்பி நமி நந்தி அடியார்க்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. அம்பராவதி வண்டு மனம் நார மலரும் மதுமலத கொன்றையால் அடியரார் பேணா எம்பிரான் சம்பந்த நடியார்க்கும் அடியேன் ஏயர்கோன் கலிகாம நடியார்க்கும் அடியேன் நம்பிரான் திருமூல நடியார்க்கும் அடியேன் நாட்டமிகு தண்டிக்கும் மூத்தர்க்கும் அடியேன் அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. ஆர்கொண்ட வனமுலையருமை பங்க கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன் சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறப்புளிக்கும் அடியேன் செங்காட்டங்குடிமேய சிறு தொண்ட கடியேன் கார்கொண்ட கொடை கழறிச் சரிவார்க்கும் அடியேன் கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன் ஆர்கொண்ட வேல் கூற்றம் கடந்தை கொனடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன் முழு கருவு துஞ்சிய புகழ் சோழக்கடியேன் மெய்யடிய நரசிங்க முனையரைய கடியேன் இரு திரசு கடலாதய விபத்த கடியேன் கை தடிந்தவர் சிலையன் கலி கம்பன் கலியன் கழசத்தி வருஞ்சய கொனடியார்க்கும் அடியேன் மெய்யடிகள் காடவர் கொனடியார்க்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. கரை கண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம் புல்லனம் நம்பிக்கும் காரிக்கும் அடியேன் இறை கொண்ட சிந்தையானில் வேலி வென்ற நின்ற சீரடுமாறனடியார்க்கும் அடியேன் உரை கொண்ட செம்பவளம் உலகற்றும் ஜோதி பொன்மயிலை வாயிலானடியார்க்கும் அடியேன் அரை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர்க்கும் கழச்சிங்கனடியார்க்கும் அடியேன் மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனம் சிறு துணைதனடியார்க்கும் அடியேன் புடை சூழ்ந்த புலியதன் மேலறவாட ஆடி பொன்னடிக்கு மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன் அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. பத்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன் பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன் சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன் திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன் முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன் முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன் அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. மன்னிய சிமறை நாவல் என்ற ஊர் பூசல் பரிவளையமானிக்கும் நேசனுக்கும் அடியேன் தென்னவனாயுலகாண்ட செங்கணார்க்கடியேன் திருநீல கண்டத்து பாணனார்க்கடியேன் என்னவனமரனடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா ஆ, பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா. எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை. எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை. வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள். ஆ, வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள். அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. நாயேன் பல நாளும் நினைக்கின்றே மனத்துன்னை பேயாய் திருந்தைத்தேன் பெறலாக அருள் பெற்றேன். வேயார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆயா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை பொன்னே மணிதானே வயிரம்மே பொருதுந்தி. பின்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அன்னே உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. முடியே இனி பிறவே பெரின் மூவேன் பெற்ற மூந்தி கொடியேன் பல பொய்யே உரைப்பேனை புரிகொள் நீ. செடியார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அடிகேடு உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. பாதம் பணிவார்கள் பெரும் பண்டம் அது பணியாய் ஆதன் பொருளானேன் அறிவில்லேன் அருளாளா. தாதார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆதி உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. கண்ணார் மதிசூடி கழற்போலும் திருமேனி எண்ணார் புறமூன்றும் எரி உண்ண நகை செய்தாய். மன்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அண்ணா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே.
ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய் வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய் தேனாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆனாய் உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. ஏற்றார் புறமூன்றும் எரி உண்ண சிலை தொட்டாய் தேற்றாதென சொல்லி திரிவேனோ செக்கர்வாணீர். ஏற்றாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆற்றாய் உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. மழுவாள் வலமேந்தி மறையோதி மங்கை பங்கா தொழுவாரவர் துயராயின தீர்த்தல் உன தொழிலே. செழுவாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அழகா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. காரூர் புனலெய்தி கரை கல்லி திரை கையார் பாரூர் புகழெய்தி திகழ் பன்மாமணியுந்தி சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆரூரன் பெருமாள் காளல்லேன் எனலாமே. ஆரூரன் பெருமாள் அல்லேன் எனலாமே.
இதை பார்க்கும் அடியார்கள் நாமும் இவ்வாறு நமது ஊரில் இருக்கும் கோவில்களை சுத்தம் செய்ய வேண்டும், உழவாரம் செய்ய வேண்டும். உழவாரம் செய்யும் குழுக்களுக்கும் அன்பர்களுக்கும் நம்மால் ஆன பொருளுதவிகளையும் உடல் உதவிகளையும் பண உதவிகளையும் செய்து நமது கோவில்களை தூய்மையாக காப்பாற்றி அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்வோம்.